ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிறைய மசாலா பொருட்கள் இல்லாமல் ஒரு சூப்பரான முறையில் ஒரு பீப் கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துருவோம். ஒரு தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சிட்டோம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுருக்காங்க, அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு இதில் கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜாதி பத்திரி, ஒரு மூணு ஏலக்காய், கொஞ்சமாக அன்னாச்சி பூ, கொஞ்சம் கல்பாசி. நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நான் ரெண்டு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை இப்படி நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கியாச்சு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை இதில் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க கறியை இப்போ இதில் சேர்த்துருவோம். இந்த எண்ணெயிலேயே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் மட்டன் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் வத்தல் தூள். நம்ம ஏற்கனவே மிளகாவை வேறு அரைச்சி வச்சுருக்கோம், பச்சை மிளகாவை நம்ம பார்த்து போட்டுக்கிடுங்க உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி தான், அரை ஸ்பூன் சீரகத்தூள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பொருட்களை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மல்லி இலை, மிளகாய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவி மாதிரி செய்கிறதுனால நிறைய தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு ஆறு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆறு விசில் வந்துட்டு இப்போ நம்மளுடைய கறி கிரேவி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய பீப் ரெசிபி போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.